இந்நாளின் சேவையை முடித்து விட்டோம் இல்லையா?
ஆம், முடித்து விட்டோம்.
தாய்மார்களே, சற்று முன் குரூபிகளாக ஆசிரமத்தின் உள்ளே சென்றது யார்? வெளியே வந்துள்ள நீங்கள் யார் என்று கூறுங்கள்.
மகனே, நான் கங்கை, நான் யமுனை, நான் சரஸ்வதி.
தாங்கள் மூவரும் இவ்விடம் வந்ததன் நோக்கம்தான் யாதோ?
மக்கள் தங்கள் பாவங்களை நீக்க எங்கள் நீரில் மூழ்குகிறார்கள். அவர்களின் பாவங்களில் இருந்து விடுபடவே நாங்கள் நாள்தோறும் அருணோதய காலத்தில் இந்த ஆசிரமத்தில் வந்து சேவை செய்கிறோம்.
தாயே, புண்ணிய நதிகளான உங்கள் பாவங்களையே போக்கும் சக்தி இந்த குக்கூட முனிவருக்கு எப்படி வந்தது?
புண்டலிகா, குக்குட முனிவர் தனது பெற்றோர்களை தெய்வத்திற்கும் மேலாக போற்றி பூஜித்து பணிவிடை செய்கிறார். அதனால்தான் இவருக்கு மற்றவர்களின் பாவங்களை போக்கும் சக்தி வந்தது.
தாயே கங்காதேவி, நான் எனது வயதான தாய் தந்தையை மதிக்காமல் துன்புறுத்தி விட்டேன். எனது பாவம் நீங்குவதற்கு நீங்கள் தான் ஒரு வழிகாட்ட வேண்டும்.
மகனே, நீ இனியாவது உன் பெற்றோருக்கு சேவை செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். இறைவன் நிச்சயம் உன்னிடம் கருணை காட்டுவார்.
சரி தாயே, தாங்கள் கூறிய வண்ணமே செய்கிறேன்.
அடியார் கூட்டத்துடன் காசி யாத்திரை சென்று கொண்டிருந்த தனது பெற்றோர்களை அழைத்து வந்த புண்டலீகன் சந்திரபாகா நதிக்கரையில் ஒரு ஆசிரமம் அமைத்து பணிவுடன் சேவை புரியும் வேளையில் நிகழ்ந்ததுதான் யாதோ?
தாயே, தந்தையே, நீங்கள் உறங்குங்கள். நான் தங்கள் அருகில் அமர்ந்து பாத சேவை செய்கிறேன்.
சரி புண்டலிகா, அப்படியே ஆகட்டும்.
புண்டலிகா, புண்டலிகா,
அந்த செங்கலின் மீது அமர்ந்து சற்று இளைப்பாருங்கள். நான் எனது பெற்றோருக்குரிய பாத சேவையை முடித்துவிட்டு வருகிறேன். இறைவா, என்னை பொறுத்தருளுங்கள்.
உனது பெற்றோருக்கு சேவை செய்வதற்காக என்னையே காக்க வைத்த உன்னை மெச்சுகிறேன் புண்டலீகா. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன்.
இறைவா, விட்டலன் என்ற நாமத்துடன் தாங்கள் இங்கேயே எழுந்தருளி பக்தர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும். பீமா நதியில் நீராடுவோரின் பாவங்களை போக்க வேண்டும். தாங்கள் எனக்கு காட்சியளித்ததன் அடையாளமாக இந்த இடம் என் பெயரால் விளங்க வேண்டும். அடியார்களுக்கு எளியவனாய் நீ அருள் செய்ய வேண்டும்.
புண்டலீகா, அப்படியே ஆகட்டும்.
பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா ரங்கா எங்கள் கவலை தீர்த்து வைப்பாய் பாண்டுரங்கா. மங்கை ருக்மாதேவி கொஞ்சும் பாண்டுரங்கா திங்கள் முகத்தை காண வேண்டும் பாண்டுரங்கா. பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல விட்டல பாண்டுரங்கா.
இறைவன் தனது பக்தர்களுக்காக தன்னை அர்ப்பணித்த இடம்தான் பண்டரிபுரம்.
பண்டரிபுரத்தில் பாண்டுரங்க பக்தரான ராகா தனது குடும்பத்துடன் பானை வணியும் தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு நாள் பானைகள் செய்து அதனை சூளையில் அடுக்கி வைத்து தீ மூட்டுகின்றனர். இனி நிகழ்வதை அரங்கில் காண்போம்.
சுவாமி, ஒரு தாய் பூனை சூளையின் அருகில் இருந்து கத்துகிறதே. ஒருவேளை சூளையில் இதன் குட்டிகள் இருக்குமோ?
ஆம் பாக்கா, அப்படிதான் இருக்கும் போலும். ஐயோ, என்ன பெரும் பாவம் செய்து விட்டேன் விட்டலா.
சுவாமி, நாம் என்ன செய்வது?
விட்டலனை வேண்டுவோம். பாண்டுரங்கா, பானைகளில் பூனை குட்டிகள் இருந்தால் எரியும் அரக்கு மாளிகையிலிருந்து பாண்டவர்களை காப்பாற்றியது போல இவற்றையும் நீதான் காப்பாற்ற வேண்டும். விட்டலா, நீ அவ்வாறு செய்தால் நான் செய்யும் தொழிலையே விட்டு விடுகிறேன்.
பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்க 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 பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம், அந்த பாண்டுரங்கனின் அருள் நாடிடுவோம். பண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம், அந்த பாண்டுரங்கனின் அருள் நாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தனையில் என்னாலும் வைத்திருப்போம். சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தனையில் என்னாலும் வைத்திருப்போம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா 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 பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
சுவாமி, சூளையின் அனல் தணிந்து விட்டது. நாம் பானைகளை எடுப்போமா?
சரி, பானையை நான் எடுக்கிறேன். பாப்பா, நம் ஐயன் பண்டரிநாதன் நம்மை மாபெரும் பாவத்திலிருந்து காப்பாற்றி விட்டான்.
ஆமாம் சுவாமி.
இனி நாம் அந்த விட்டலனுக்காகவே வாழ்வோம்.
ஆம் சுவாமி, அப்படியே செய்வோம்.
ராகா தனது உடைமைகளை எல்லாம் தானம் செய்துவிட்டு குடும்பத்துடன் ஒரு கிராமத்திற்கு செல்கின்றனர். அங்கே சந்திரபாகா நதிக்கரையில் ராகாவின் மகளும் நாமதேவரின் மகளும் துணி துவைக்கின்றனர். இனி நிகழ்வதை அரங்கில் காண்போம்.
அம்மா, உங்களது அழுக்கு நீர் என் மேல் தெரிக்கிறது. கொஞ்சம் மெதுவாக துவையுங்கள்.
குயவர் வீட்டு பெண்ணி, உன் அப்பாவோ துறவி போன்ற ஒரு வேடதாரி. உனக்கு என்ன ஆச்சாரம் வேண்டியிருக்கு?
எனது தந்தையின் பக்தியை மெச்சிய பாண்டுரங்கன் பூனை குட்டிகளை தீயிலிருந்து காப்பாற்றினார். ஆனால் உங்கள் தந்தையோ பண்டரிநாதரிடம் திரும்ப திரும்ப பேசி அவரை வருத்துகிறார்.
ஏய், நீ எனது தந்தையின் பக்தியையா குறை கூறுகிறாய்? நான் என் தந்தையிடமே சென்று கூறுகிறேன்.
போ போ, நீ யாரிடம் சென்று வேண்டுமானாலும் கூறு, விட்டலனுக்கு தெரியும். வருகிறேன்.
நாமதேவரின் மகள் வேகமாக வீட்டிற்கு சென்று தனது தந்தையிடம் முறையிடுகிறாள். உடனே நாமதேவர் பாண்டுரங்கனை காண ஆலயத்திற்கு செல்கிறார். இனி அரங்கில்.
சொல்ல சொல்ல தித்திக்குமே பாண்டுரங்க நாமரசம், சொல்ல சொல்ல தித்திக்குமே பாண்டுரங்க நாமரசம். ஜபம் ஒன்று அறியேனே, தவம் ஒன்று அறியேனே, உபவாசம் அறியேனே, உன்னாமம் அறியேனே. சொல்ல சொல்ல தித்திக்குமே பாண்டுரங்க நாமரசம். விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா,
ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்கா.
நாமதேவரே, உனக்கு என்ன சந்தேகம் கேள்.
இறைவா, ராக்காவிற்கு இணையான ஒரு பக்தன் இல்லை என்பதை எனக்கு காட்டி அருளுங்கள்.
நாமதேவரே, நானும் ருக்மணியும் ராகாவிடம் செல்கிறோம், நீயும் அங்கே வா.
சரி ஐயனே, வருகிறேன்.
காட்டில் சுள்ளியை பொறுக்க சென்ற ராக்கா பாக்காவை சோதிக்க வேண்டி பாண்டுரங்கன், ரகுமாயி, நாமதேவரும் செல்கின்றனர். இனி அரங்கில்.
நாமதேவா, ராகாவின் பக்தியை பார்த்தாயா? சதா சர்வ காலமும் எமது திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டே சேவை புரியும் அவனது பக்தியை பார்.
நாமதேவரே, நான் விலை மதிக்க முடியாத ஒரு மாணிக்க வளையலை சுள்ளியில் மறைத்து வைத்துள்ளேன்.
அப்படியா தாயே?
பாக்கா, இதோ பார், இங்கே இந்த மாணிக்க வளையல் எப்படி வந்தது?
சுவாமி, பாண்டுரங்கன் நம்மை சோதிக்கிறார். இனி நாம் இங்கேயே இருக்க வேண்டாம், செல்வோம், வாருங்கள்.
நாமதேவரே, ராகாவின் பற்றற்ற தன்மையை பார்த்தீர்களா? ராகா சுயநலமற்ற ஆழ்ந்த பக்தி கொண்டவன்.
சுவாமி, நான் அறியாமையால் ராக்காவை தவறாக நினைத்து விட்டேன். என்னை மன்னித்து அருளுங்கள்.
பாண்டுரங்கன், ரகுமாயி இருவரும் ராகா வீட்டிற்கு சென்றனர். அங்கே நாமதேவரும் அவரது மகளும் இருந்தனர். இனி நிகழ்வதை அரங்கில் காண்போம்.
ராக்கா, நான் உனது பக்தியை கண்டு பரவசம் அடைகிறேன். அந்த பரந்தாமனே தாயாருடன் நமக்கு காட்சி அளிக்கிறார்.
ஐயனே, இந்த எளியோனையும் ஒரு பொருட்டாக மதித்து காட்சி தந்தீர்களே, உங்கள் கருணையே கருணை.
ராக்கா, நீங்கள் மூவரும் பக்தியில் ஒருவருக்கு ஒருவர் குறைந்தவர்கள் இல்லை. உனது உன்னதமான பக்தியைக் கண்டு உலகமே மெச்சும்.
ஐயனே, நாங்கள் தங்களின் அருள் பெற்று விட்டோம்.
ஜெய் பாண்டுரங்க விட்டல் பிரபு கி ஜெய் பாண்டுரங்க விட்டல் பிரபு கி
ஜெய்.
ஜெய். இரண்டும் விட்டலனை காணவே, காதிரண்டும் விட்டலனை கேட்கவே, பன்னிகைத்த விட்டலனை பாடவே, பாதமிரண்டும் விட்டலனை நாடவே, எண்ணி எண்ணி விட்டலனை நேசிப்போம், நாம் எண்ணி எண்ணி விட்டலனை நேசிப்போம், எண்ணி எண்ணி விட்டலனை நேசிப்போம், நாம் எண்ணி எண்ணி விட்டலனை நேசிப்போம்.
ஜெய். பக்த ராகாவின் ஒப்பற்ற பக்தியை வெளிக்காட்டிய பாண்டுரங்கன் ராகாவிற்கு நேராக காட்சி தந்து அருளியது மிகவும் அருமை.
பெரியாழ்வாருக்கு ஆண்டாள் போல நாமதேவருக்கு ஜனாபாய் வளர்ப்பு மகள். தினந்தோறும் பாண்டுரங்கனின் ஆலயத்தில் பாகவதர்களின் நாம கீர்த்தனம் ஆடல்கள் நடைபெற்று முடிந்தவுடன் அனைத்து பாகவதர்களுக்கும் ஜனாபாய் உணவு சமைத்து பரிமாறுவது வழக்கம். அன்றொரு நாள் நிகழ்ந்ததுதான் யாதோ அரங்கில்.
ஆடி வந்தான் விட்டலன் ஆடி வந்தான், ஆடி வந்தான் விட்டலன் ஆடி வந்தான், ரகுமாயி உடன் வந்து ஆடி வந்தான், ஆடி வந்தான் விட்டலன் ஆடி வந்தான். குழலும் இருவிழியசைய புருவம் உடலசைய சுட்டியோடு முகமசைய ஆடி வந்தான். குழலசைய செவியில் இரு குழலசைய கழலசை கொத்துமயில் சிறகசைய ஆடி வந்தான். சுந்தர புயமசைய ஆடி வந்தான், மந்திர பதமதைய ஆடி வந்தான், மின்னலின் பதமசைய ஆடி வந்தான், ரகுமாயி ஆனந்தன் ஆடி வந்தான். அஞ்சிடும் நெஞ்சினில் தங்கிய பயமகள் வேகமாய் விட்டலன் ஆடி வந்தான். அஞ்சிடும் நெஞ்சினில் தங்கிய பயமகள வேகமாய் விட்டலன் ஆடி வந்தான். அடியார்கள் கதி தேடும் திருப்பாத நிலை காட்டி, அடியார்கள் கதி தேடும் திருப்பாத நிலை காட்டி, ஆடி வந்தான் விட்டலன் ஆடி வந்தான், ஆடி வந்தான் விட்டலன் நாடி வந்தான். ரங்கம்மா மாஜி ரங்கம்மா, ரங்கம்மா மாஜி ரங்கம்மா, ரங்கம்மா மாஜி ரங்கம்மா, ரங்கம்மா மாஜி ரங்கம்மா. ஹரி ரே ரங்கம்மாஜி, ஹரி ரே கிருஷ்ணம்மாஜி, ஹரி ரே ரங்கம்மாஜி, ஹரி ரே கிருஷ்ணம்மாஜி, ரங்கம்மா மாஜி ரங்கம்மா, ரங்கம்மா மாஜி ரங்கம்மா. முக்காபல நஜனாகி பீதாம்பரே அங்கஜாகி, முக்காபல நஜனாகி பீதாம்பரே அங்கஜாகி, ಶರಣಿ ವಾಲೆ ವಾಲೆ ವಾದಿ ರಂಗಮ್ಮ, ರಂಗಮ್ಮ ಮಾಜಿ ರಂಗಮ್ಮ, ರಂಗಮ್ಮ ಮಾಜಿ ರಂಗಮ್ಮ, ರಂಗಮ್ಮ ಮಾಜಿ ರಂಗಮ್ಮ, ರಂಗಮ್ಮ ಮಾಜಿ ರಂಗಮ್ಮ. ವಿಠಲ ಪಾಂಡುರಂಗ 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 ವಿಠಲ.
ஐயோ, அடுப்பிற்காக வைத்திருந்த வரட்டிகளை காணுமே, எங்கு போயிருக்கும்? இதோ பக்கத்து வீட்டுக்காரி வருகிறாள், அவளிடம் கேட்போம். அவள் தான் எடுத்திருப்பாள். அம்மா, என்னுடைய வரட்டிகளை கொடுத்து விடு.
நான் அந்த வரட்டியை எடுக்கவே இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது.
நீ அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ள வரட்டி எல்லாம் திருடுவது எனக்கு தெரியும், மரியாதையா கொடுத்திடு.
என்ன திருடின அவ்வளவுதான்.
ஜனா, இது என்ன சண்டை?
அப்பா, நான் செய்து வைத்த வரட்டிய இவர் திருடிட்டா.
என்ன, வரட்டிக்காகவா இப்படி சண்டையிடுகிறாய்?
அப்பா, பாகவத கைங்கரியம் தாமதமாகிறதே என்ற கவலையில் தான் சண்டையிட்டேன்.
உன் வரட்டியை நான் எடுக்கவே இல்லையடி.
இல்லை, நீதான் எடுத்திருக்கிறாய். நான் இதை நிரூபிப்பேன்.
சரி சரி, நிரூபி பார்ப்போம்.
ஜனா, என்னம்மா சொல்கிறாய்? வரட்டிகள் உன்னுடையது என்று அடையாளம் காட்ட முடியுமா?
நிச்சயமாக முடியும் அப்பா. உங்கள் வீட்டில் உள்ள வரட்டிகளை கொண்டு வா.
இதோ வரட்டி எடுத்துக்கொள்.
பாண்டுரங்க பிரபு தீனதயாலா, நான் வரட்டி தட்டும் போது விட்டல் விட்டல் என்று உன் நாமத்தை ஜபித்தது உண்மையானால் நீ அதை நிரூபித்து அருள வேண்டும். விட்டல் விட்டல்.
Vittal
ஆஹா, என்ன ஒரு அற்புதம்!
Vittal
ஜனாபாயின் வரண்டிகள் கூட விட்டலின் நாமத்தை கூறுகிறதே.
Vittal
Namadeva Hari Prema பரிணாச்ச பாண்டுரங்கா, நாமதேவ கீர்த்தன ஹரி பிரேம பரிணாச்ச பாண்டுரங்கா, ஜனாபாई தேவ போலோ அபங்கா. நாமதேவ ஹரி நாமதேவ ஹரி ஹரி நாமதேவ கீர்த்தன கரி பிரேம பரிணாச்ச பாண்டுரங்கா, நாமதேவ ஹரி நாமதேவ ஹரி ஹரி நாமதேவ கீர்த்தன கரி பிரேம பரிணாச்ச பாண்டுரங்கா, நாச்ச பாண்டுரங்கா, நாச்ச பாண்டுரங்கா.
Jai Vittal Panduranga Prabhu Ki Jai Vittal Panduranga Prabhu Ki
Jai. Jai. பண்டரிபுர ஆலயத்தில் ஒரு நாள் பாண்டுரங்கன் ஏதோ எழுதிக் கொண்டிருந்தார். அப்போது பகவானை தரிசிக்க ஞானேஸ்வரர் வருகிறார். இனி நடப்பதை அரங்கில் காண்போம்.
Krishna Krishna Govind Hari Madhava Krishna Krishna.